வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இங்கிலாந்தில் 2 சீக்கிய டாக்ஸி டிரைவர்கள் மீது இனவெறி தாக்குதல். உக்ரைனில் நடக்கும் மோதல் மோடியின் போர், ட்ரம்ப் ஆலோசகர் குற்றச்சாட்டு. உலகின் மிக அமைதியான 5 நாடுகளின் பட்டியலில் ஐரோப்பிய நாடுகள். நாடு முழுவதும் வேலை நிறுத்தம், பிரான்சில் மெக்ரோனுக்கு அதிகரிக்கும் எதிர்ப்பு. உக்ரைனில் நேட்டோ படைகள் நிலைநிறுத்தப்படக்கூடாது, ரஷ்யா மீண்டும் திட்டவட்டம். ஜெர்மனியுடன் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்தும் கனடா. சுவிட்சர்லாந்தில் முதல் முறையாக வெடித்துள்ள புலம்பெயர்தல் கலவரம். பிரித்தானியாவில் கடும் விலை உயர்வை சந்தித்த உணவுப் பொருட்கள். இனி விரிவான செய்திகள். இங்கிலாந்தில் 2 சீக்கிய டாக்ஸி டிரைவர்கள் மீது இனவெறி தாக்குதல். இங்கிலாந்து ரயில் நிலையத்திற்கு வெளியே வயதான 2 டாக்ஸி டிரைவர்கள் மீது இனவெறி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இங்கிலாந்து ரயில் நிலையத்திற்கு வெளியே இவர்கள் சத்னம் சிங் 64 வயதுடையவர் மற்றும் ஜஸ்பீர் சங்கா 72 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். இது தொடர்பாக 17 வயதுடைய சிறுவனும் 19 மற்றும் 25 வயதுடைய 2 ஆண்களும் கைது செய்யப்பட்டதாக பிரிட்டிஷ் போக்குவரத்து போலீசார் தெரிவித்தனர். பின்னர் அவர்கள் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு ஆளான 64 வயதுடைய சத்னம் சிங் கூறுகையில், அவர் என்னை தூக்கி எறிந்து குத்திய போது நான் இறந்துவிட்டேன் என்று நினைத்தேன் என்றார். இனவெறி தாக்குதலால் பாதிக்கப்பட்ட 72 வயதான ஜஸ்பீர் சங்கா கூறுகையில், எனக்கு 2 விலா எலும்புகள் உடைந்தன. நான் என்னை தற்காத்துக் கொள்ள முயன்றேன். அது மிக விரைவாக நடந்தது. நான் தரையில் அமர்ந்திருந்தேன். ஒரு கும்பல் என்னை மிதித்து சரமாரியாக தாக்கியது என கூறினார். உக்ரைனில் நடக்கும் மோதல் மோடியின் போர், ட்ரம்ப் ஆலோசகர் குற்றச்சாட்டு. உக்ரைனில் நடைபெறும் போரை மோடியின் போர் என குறிப்பிடும் வகையில் ட்ரம்பின் முக்கிய ஆலோசகர் பீட்டர் நவேரா கடுமையான குற்றச்சாட்டுகளை மேற்கொண்டுள்ளார். ஒரு தொலைபேசி பேட்டியில் பேசும்போது, இந்தியா ரஷ்யாவிடமிருந்து தள்ளுபடி விலையில் எண்ணெய் வாங்குவதன் மூலம் ரஷ்யாவின் போர் இயந்திரத்துக்கு நிதியளிக்கிறது என அவர் கூறினார். இது அமெரிக்க நுகர்வோர் மற்றும் வரி செலுத்துவோருக்கு பெரும் சுமை ஏற்படுத்துவதாகவும் தெரிவித்தார். அத்துடன் இந்தியர்கள் திமிர் பிடித்தவர்களாக இருக்கிறார்கள், எங்களிடம் அதிக வரிகள் இல்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் இந்தியாவின் செயலால் உக்ரைனியர்கள் கொல்லப்படுகிறார்கள் எனவும் விமர்சித்தார். இந்திய பொருட்கள் மீது அமெரிக்கா விதித்துள்ள வரி தற்போது 50% உயர்ந்துள்ளது. ரஷ்யாவுடன் இந்தியாவின் தொடர்புகள் குறித்து அமெரிக்க அதிகாரிகள் தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
உலகின் மிக அமைதியான 5 நாடுகளின் பட்டியலில் ஐரோப்பிய நாடுகள். உலகின் மிக அமைதியான 5 நாடுகளின் பட்டியலில் சுவிட்சர்லாந்தும் இடம்பெற்றுள்ளது. பூகோள அமைதிச் சுட்டி 2025 என்ற பட்டியலை சர்வதேச ஆய்வு நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் மிகவும் அமைதியான நாடாக முதலிடத்தில் ஐஸ்லாந்து இடம்பெற்றுள்ளது. இரண்டாவது இடத்தில் அயர்லாந்தும் மூன்றாவது இடத்தில் நியூசிலாந்தும் உள்ளன. நான்காவது இடத்தில் சுவிட்சர்லாந்தும் ஆஸ்திரியாவும் பகிர்ந்து கொண்டுள்ளன. Singapore, Portugal, Denmark, Slovenia, Finland ஆகிய நாடுகள் முதல் 10 இடங்களுக்குள் உள்ளன. கடைசி இடத்தில் ரஷ்யாவும் அதற்கு முன்னைய இடத்தில் உக்ரைனும் இருக்கின்றன. நாடு முழுவதும் வேலை நிறுத்தம். பிரான்சில் மெக்ரோனுக்கு அதிகரிக்கும் எதிர்ப்பு. பிரான்சில் செப்டம்பர் மாதம் 10ஆம் திகதி நாடு முழுவதும் வேலை நிறுத்தம் செய்ய நாட்டு மக்களில் 3/2 பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். அத்துடன் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் பதவி விலக வேண்டும் எனவும் குரல்கள் வலுவாக ஒலிக்க துவங்கியுள்ளன. பிரான்ஸ் அரசுக்கு சுமார் 3 டிரில்லியன் யூரோக்கள் அளவுக்கு கடன் உள்ளது. அரசை கடனிலிருந்து மீட்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்க திட்டமிட்டு வருகிறார் பிரதமர் பிரான்சுவா பெய்ரோ. அரசின் கடனை குறைக்கும் வகையில் பணத்தை மிச்சப்படுத்துவதற்காக 2 அரசு விடுமுறைகளை குறைக்கும் திட்டம் ஒன்றை அவர் முன்வைத்தார். ஆனால் அது பொதுமக்களுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் சில அமைப்புகள் பட்ஜெட் தொடர்பில் பிரதமர் முன்வைத்துள்ள விடயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் செப்டம்பர் 10ஆம் திகதி நாடு முழுவதும் வேலை நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளன. அத்துடன் செப்டம்பர் மாதம் 10ஆம் திகதி நாடு முழுவதும் வேலை நிறுத்தம் செய்ய நாட்டு மக்களில் 3/2 பேர் ஆதரவு தெரிவித்துள்ளது சமீபத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. செப்டம்பர் மாதம் 10ஆம் திகதி நாடு முழுவதும் வேலை நிறுத்தம் செய்ய மக்கள் திட்டமிட்டு வரும் நிலையில் செப்டம்பர் மாதம் 8ஆம் திகதி நம்பிக்கை வாக்கெடுப்பு கோரியுள்ளார் பிரதமர் பெய்ரோ. உக்ரைனில் நேட்டோ படைகள் நிலைநிறுத்தப்படக்கூடாது, ரஷ்யா மீண்டும் திட்டவட்டம். நேட்டோ படைகள் உக்ரைனில் நிலைநிறுத்தப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என ரஷ்யா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்காவின் முயற்சியை ரஷ்யா வரவேற்றுள்ளது. மேலும் இந்த நடவடிக்கை போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உதவும். அதே சமயம் உக்ரைனின் பாதுகாப்பு உத்தரவாதத்தில் நேட்டோவின் உறுப்பு நாடுகள் உக்ரைனில் நிலைநிறுத்தப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார். மேலும் ஐரோப்பிய நாடுகளின் பாதுகாப்பு முன்மொழிவுகளை ரஷ்யா எதிர்மறையான நடவடிக்கையாக பார்ப்பதாகவும் அவர் கூறினார். உக்ரைனுடனான உயர்மட்ட அமைதி பேச்சுவார்த்தை தொடர்பாக பதிலளித்த டிமிட்ரி பெஸ்கோவ், இத்தகைய பேச்சுவார்த்தைகள் முழு பயனை அடைய அவை முன்கூட்டியே நல்ல முறையில் தயார் செய்யப்பட்டிருக்க வேண்டும் என கூறினார். இதனை அடுத்து உக்ரைனின் எரிசக்தி கட்டமைப்புகள் மீதான ரஷ்ய தாக்குதல் குறித்து கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், ரஷ்யா இராணுவ மற்றும் இராணுவத்துடன் தொடர்புடைய இருப்புகளை மட்டுமே தாக்கி வருவதாகவும் கூறினார்.
ஜெர்மனியுடன் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்தும் கனடா. ஜெர்மனியும் கனடாவும் முக்கிய கனிமங்கள் மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்த உள்ளன. ஜெர்மன் சேன்சலர் ஃப்ரெடரிக் மெர்ஸ் மற்றும் கனடா பிரதமர் மார்க் கார்னி இரு நாடுகளும் பாதுகாப்பு மற்றும் முக்கிய கனிமங்கள் தொடர்பான ஒத்துழைப்பை மேம்படுத்த உள்ளதாக அறிவித்துள்ளனர். இதன் மூலம் ஜெர்மனி கனடா இடையேயான உறவுகள் மேலும் வலுப்பெறுகின்றன என மெர்ஸ் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா விதித்துள்ள வரி மற்றும் ரஷ்யா சீனாவை சார்ந்த தொழில் துறைகளில் விலக்க முயற்சிக்கும் சூழலில் இந்த ஒத்துழைப்பு உருவாகியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் முதன்முறையாக வெடித்துள்ள புலம்பெயர்தல் கலவரம். ஒரு காலத்தில் உலகின் மிக அமைதியான நாடுகளில் ஒன்று என கருதப்பட்ட சுவிட்சர்லாந்திலும் புலம்பெயர்தல் கலவரங்கள் வெடித்துள்ளன. புலம்பெயர்தல் பின்னணி கொண்டவர் என கருதப்படும் 17 வயது இளைஞர் ஒருவரை போலீசார் துரத்தும் போது அவர் உயிரிழந்ததை அடுத்து இந்த கலவரங்கள் வெடித்துள்ளன. ஞாயிற்றுக்கிழமை காலை சுவிட்சர்லாந்தின் வாட் மாகாணத்தில் உள்ள லோசான் நகரில் திருடப்பட்ட ஸ்கூட்டர் ஒன்றில் ஒரு புலம்பெயர் இளைஞர் பயணிப்பதாக கூறி அவரை போலீசார் துரத்தியுள்ளனர். வேகமாக சென்ற அவரது ஸ்கூட்டர் வேகத்தடை ஒன்றின் மீது ஏறும்போது நிலத்தடுமாறி சுவர் ஒன்றில் சென்று மோதியுள்ளார். மருத்துவ உதவிக்குழுவினர் அவரை காப்பாற்ற எடுத்த முயற்சிகள் பலனளிக்காமல் அவர் உயிரிழந்து விட்டார். இந்த விடயம் சமூக ஊடகங்களில் வெளியானதை தொடர்ந்து புலம்பெயர் சமுதாயத்தினருக்கும் லோசான் நகர அதிகாரிகளுக்கும் இடையே மோதல் உருவாகியுள்ளது. பிரித்தானியாவில் கடும் விலை உயர்வை சந்தித்த உணவுப் பொருட்கள். பிரித்தானியாவில் முட்டை, வெண்ணெய் முதலான உணவுப் பொருட்கள் கடும் விலை உயர்வை சந்தித்ததால் உணவுப் பொருட்கள் பணவீக்கம் அதிகரித்துள்ளது. உணவுப் பொருட்கள் பணவீக்கம் அல்லது உணவு பணவீக்கம் என்பது உணவுப் பொருட்கள் விலை அதிகரிப்பால் குறைந்த வருவாய் கொண்ட குடும்பங்கள் எதிர்கொள்ளும் ஒரு விடயமாகும். பிரித்தானியாவை பொறுத்தவரை இந்த மாதம் முட்டை, வெண்ணெய் முதலான உணவுப் பொருட்கள் கடும் விலை உயர்வை சந்தித்ததால் உணவு பணவீக்கம் 4.2% அதிகரித்துள்ளது. சில்லறை வர்த்தகம் தொடர்பிலான அமைப்பின் தலைவர் இந்த உணவுப் பொருட்கள் விலை உயர்வு ஏற்கனவே விலைவாசி உயர்வால் அவதியுற்று வரும் மக்களுக்கு கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்தியிருப்பதாக கூறினார்.